Hi friends, மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பு சங்கத்திலேருந்து 8ஆம் ஆண்டு பொங்கல் திருவிழா பர்கா ஃபார்ம் ஹவுஸில் வச்சு செலிப்ரேட் பண்ணோம். ஜான்வரி 26 குடியரசு தினம் அன்னைக்கு தான் வந்து செலிப்ரேட் பண்ணோம்.
நல்லது.
இப்போ வந்து நம்ம அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே தான் போகிறோம். நாங்கள் வந்து மஸ்கெட்டில் எந்த அளவுக்கு பொங்கல் திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து Part-1 video. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விடுறது, அப்புறமாட்டு காலையில் வரவங்களுக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி வீடியோஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சைடில் வந்து பொங்கல் விடுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடந்துச்சு. ஒரு சைடில் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் வைக்கிறதுக்காக அதுக்கு ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பொங்கல் வைக்கிறது, கேம்ஸு அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒற்றுமையோடு வந்து நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருந்தது. இதை ஆர்கனைஸ் பண்ண அத்தனை பேருக்குமே வந்து ரொம்ப நன்றி. டைம் வந்து எப்படி போச்சுனே தெரில. காலையில் 8 மணிக்கு வந்தது, ஈவினிங் டைம் எப்படி போச்சுனே தெரில. அந்தளவுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். ஒவ்வொருத்தருமே அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது.
ஓகே.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பூஜை, கும்மிப்பாட்டு, dance, games, ladies, gents, kabaddi, couple games, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து வரும்.
இங்கே வச்சுட்டு
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சிப்ஸும் பவுடர் இங்கே வச்சுட்டு போயிட்டு
அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
லைட்டாக இழுத்து இருக்க முடியுமா? ஜெயந்திக்கா 3 விதமான சட்னி உடையணும். இது என்னது?
அது இட்லி தான்.
வணக்கம். ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஆ, கண்டிப்பா வந்துரும் உங்க வீடியோ. ஆ, இல்ல விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்க. நீ எங்க ஊர் கேப்டன் சொல்லி பட்டுருவோம். இந்த விளாட்டு தான். ஓகே.
புவனங்களாங்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும்.
முடிஞ்சாங்க. சரி, சாப்பிட்டவங்களாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கேம் ஆரம்பிச்சிடலாம்.
அண்ணா அப்படிங்கிற பாருங்க. நீங்க வீடியோ
நல்லா எடுத்துட்டீங்களா?
விளாடுதாச்சு. ஆமா, ஓகே.
பொங்குற வரைக்கும் நாங்க எரிப்போம், அப்புறம் எரிக்க மாட்டோம்.
கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க, அப்பதான் பொங்கும்.
அடே கொண்டாங்கடா. கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க இப்ப, அப்புறம் தண்ணி
நீ தெரிஞ்ச சொன்னா சீக்கிரம் ஓலை எடுத்து கொடுக்குறீங்க, எங்களுக்கு மலரி கொடுக்காம.
இங்கேயும் போடுங்க. இருங்க, அண்ணன் போட்டோ எடுத்துக்கிட்டோம்.
போடு போடு போடு.
விஜயகாந்த் மாதிரியே அவர் இல்லாத நீங்க வந்து ஃபில்ஃபில் பண்றீங்களா?
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்கப்பா. அதனால நாங்க விட்டுட்டோம்.
அது கீழே கொண்டு வந்துருப்பாங்க.
அங்க அப்பா பாரா.
போட்டோ எடுத்தாங்களா என்னன்னே தெரியல.
இல்ல எடுக்கல.
ஆ, இதுக்குள்ள போடணும்.
ரைட்டுப்பா. இப்போ சூப்பர்.
எது உங்களை எடுக்கணும்.
அது வீடியோ எடுத்தாங்க. இது 1 2 நீங்க கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க.
ஏய் கேப்டன் கேப்டன்.
ரைட்டு. இங்க என்ன பார்க்கணும்?
எங்கேயுமே நீங்க தனியா தெரியுங்களா? அட்ராக்டிவா இருக்குல்ல.
வாங்க முன்னாடி வாங்க, இடம் இருக்கு, வாங்க இங்க வாங்க, அங்க அந்த பக்கம் ரைட்டு, ஒன் மோர், இன்னொன்னு.
இந்த அங்க போ.
ஆ
எந்த போட்டோ தள்ளினாலும் வயலட் வயலட்டா நமக்கு கிண்டுங்க. தண்ணி போதும். நெய் விற்கிற வெள்ள சிந்தக்கூடாது தம்பி, சரியான காஸ்ட்லி.
போதுமா?
போதுமா?
மணி
ஆ.